தமிழக அரசின் மின் கட்டண உயர்வை திரும்ப பெறக்கோரி மதுரை கலெக்டர் அலுவலகம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பிச்சை எடுக்கும் நூதன போராட்டம் நடைபெற்றது.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
இதில் திரளான
ரத்து செய், ரத்து செய், மின்கட்டண உயர்வை ரத்து செய், ரத்து செய்.
நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது தமிழக அரசுக்கு எதிராக.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஏழை எளிய மக்கள் பாதிக்கின்ற மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு, திரும்ப பெறு. சாக்கடிக்குது, சாக்கடிக்குது, மின் கட்டணம் சாக்கடிக்குது, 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 மின்சார கட்டணம் சாக்கடிக்குது. அடிக்காதே, அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, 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 ஏழை வயிற்றில் அடிக்காதே, கெடுக்காதே, கெடுக்காதே, வியாபாரிகள் வாழ்க்கையை கெடுக்காதே. அண்ணாச்சி, அண்ணாச்சி, ஸ்டாலின் அண்ணாச்சி, என்னாச்சு, என்னாச்சு, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? அண்ணாச்சி, அண்ணாச்சி, என்னாச்சு, என்னாச்சு, தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? போராட்டம், போராட்டம், பிச்சை எடுக்கும் போராட்டம், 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 பிச்சை எடுக்கும் போராட்டம்,
கரண்ட் பில்ல கட்டுறாங்க, பிச்சை எடுத்தா கரண்ட் பில்ல கட்ட வேண்டியது பாத்துக்கங்க. கரண்ட் பில்ல கட்டுறதுக்கு பிச்சை போடுங்க, கரண்ட் பில்ல கட்டுறதுக்கு பிச்சை போடுங்க. நல்லாட்சி.
சாரி, மிச்ச 18,000 யூனிட்டை நீ ஏன் டெய்லி வெளியில வாங்குற? அது மின் உயர்வு எவ்வளவு? 400 யூனிட்டுக்கு.
தலைமையேற்றிருக்கும் மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய இளவல் செல்வகுமார் அவர்களே,
36ஆம் ஆண்டு தொடக்க நிகழ்வாக ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தின் சார்பில் தமிழக அரசு உயர்த்தி இருக்கும் மின்சார கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் தமிழகம் எங்கும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மின்சார கட்டண உயர்வுக்காக போராடி வருகிறதையும் நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் தமிழகத்திலே ஏழை எளிய மக்கள், சிறு வணிகர்கள், கடைக்காரர்கள் எல்லாம் கூட இதில் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். ஆயிரக்கணக்கில் மின்சார கட்டணத்தை செலுத்தி அவர்கள் தங்களுடைய வருமானத்தை பெருக்க முடியாமல் தவிக்கிறார்கள். எனவே அருள் கூர்ந்து அன்பு கூர்ந்து தமிழக முதலமைச்சர் இதனை கருத்தில் கொண்டு மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருப்பதை ரத்து செய்து உடனடியாக அதற்கான ஆணை பிறப்பிக்க வேண்டி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புகளையும் இளைஞர்களுக்கான கல்வி வாய்ப்புகளையும் பெருக்கி தமிழக மக்களை முன்னேற்றுவதற்கான வழிவகை காண வேண்டும் என்றும் இந்த நேரத்தை கேட்டுக்கொள்கிறோம். டாஸ்மாக் சாராய கடைகளை மூடிவிட்டு தமிழகத்தின் பொருளாதாரத்தை கணக்கில் கொண்டு பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டங்களை வகுத்து செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். எனவே உடனடியாக தமிழக அரசு இந்த மின்சார கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டுமாய் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புடன் கோரிக்கை விடுக்கிறது.
நீங்க என்ன மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க?
இது வெறுமனே ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தான். ரத்து செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வைத்துதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் எங்கள் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையிலே சென்னையிலே தொடங்கினோம். இன்று தமிழகம் எங்கும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு உடனடியாக செவிசாய்த்து இந்த மின்சார கட்டண உயர்வை ரத்து செய்யும் என்று நாங்கள் உண்மையில் நம்புகிறோம்.